அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கள இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு Guru peyarchi பலன்கள். Guru peyarchi பலன்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Kanni Rasi Kanni Rasi நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Kanni Rasi குரு நாலு மற்றும் ஏழாம் அதிபதியாக குரு வருவார். நாலாம் அதிபதியாகவும் ஏழாம் அதிபதியாகவும் கலத்தரஸ்தான அதிபதியாக வருவார். இப்போது ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் குரு ரிஷப ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. வர்ற மே மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தாறு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா Guru peyarchi நடக்கும். ரிஷபத்தில் இருக்க குரு வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு பயிற்சி ஏறுவார். அப்போ உங்கள் ராசிக்கு ஒம்போதுலேருந்து பத்தாம் இடமான கர்மஸ்தானம் தொழிற்ஸ்தானத்துக்கு குரு போயிடுவார். பொதுவாகவே குருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த ஒரு நல்ல ஒரு இடம்னு பார்த்தோம்னா ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழு, ஒம்பது, பதினொன்று, இந்த அஞ்சு இடம் தான். ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று, இந்த அஞ்சு இடத்துக்கு போகிறது தான் ஒரு நல்ல ஒரு இடமா சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பத்தாம் இடத்துக்கு போகக்கூடிய குருவும் ஒரு சில மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பத்தில் குரு போனால் பதவி பறி போயிடும், வேலை பறி போயிடும், தொழில் பறி போயிடும், தொழில் இல்லாமல் இருக்கும். அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். பத்தில் குரு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். பத்தில் குரு வர்றவங்களுக்கெல்லாம் இப்போ வேலை போகணும், தொழில் போகணும், அப்போ உலகத்தில் இருக்க அத்தனை பேர்த்துக்கு வேலை இல்லாமல் தான் இருக்கணும், சரிங்களா? அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அது ஒரு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது என்னென்னா பத்தில் குரு இருந்துச்சுன்னா பதவி பறி போகணும்னா இருக்கிற வேலையை விட்டுட்டு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இருக்கிற தொழில் விட்டு இன்னொரு வே ஒரு தொழில் ஆரம்பிப்பீங்க, இல்லை தொழிலை பெருசுப்படுத்துவீங்க, அதுதான் வித்தியாசம், சரிங்களா? அதான் அது ஒரு அமைப்பு அதுக்கு ஆக்சுவலாக. அப்போது கவலையப்பட வேண்டாம். இந்த பத்தாம் இடத்துக்கு போகக்கூடிய குரு Kanni Rasi நேயர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வேலையில் இருக்கீங்களா, உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் இந்த காலகட்டங்களில். வேலையை வேலையிலிருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபரோ இல்லை இன்னொரு ஊருக்கு போய் மாற்றணும்னு நினைக்கிறீங்களா, கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை இருக்கிற வேலையை விட்டு அந்த வேலையை ரிசைன் பண்ண போகிறாங்க சார், நான் வேறு ஒரு நல்ல வேலைக்கு ஒரு வெளியூர்லேயோ வெளிநாட்டிலையோ வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நேரம் தான். அப்புறம் இருக்கிற வேலையை விட்டு இன்னொரு நல்ல வேலை தேடக்கூடிய அந்த வாய்ப்பு, நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கு சொந்த தொழில் பெருசுப்படுத்த போகிறீங்க, சொந்த தொழிலை விரிவாக்கம் செய்கிறது, அப்கிரேட் செய்கிறது, அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கிறது, நிறைய பணம் வர்றது, இது எல்லாமே இந்த பத்தில் இருக்க குரு தான் செய்யும். பதவி கொடுக்கும். குரு வந்து பார்த்திங்கன்னா பதவி கொடுக்கும், ஒரு மாற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு. அரசியல் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மாற்றமாக இருக்கும். Kanni Rasiக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா அரசியலெல்லாம் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும், நிறைய மாற்றம் கிடைக்கும். பத்தில் குரு இருக்கவங்களாம் பாருங்கள், நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும் உங்களுக்கு. பேங்க் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க, கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டமில் Kanni Rasi நேயர்களுக்கு வேலை கிடைக்க போகுது. உங்களுக்கு பயன்படுத்திக்கிங்க, ஒரு நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்குது, சரிங்களா?
இந்த பத்தாம் இடத்துக்கு இருக்க குரு எங்கே பார்ப்பார்? ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை துலாம் ராசி பார்ப்பார். உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை சொந்த வீட்டையே வந்து பார்த்திங்கன்னா குரு பார்க்க போகிற பார்க்குறாரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடமான ருணரோக வம்பு வழக்கு சத்துருஸ்தானத்தை குரு கும்பராசியும் பார்க்குறாரு. இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஒரு சேஃப்டியான ஒரு அமைப்புங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான அமைப்பாக உங்களுக்கு இருக்கும் நிச்சயமாக. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு. பத்தாம் இடத்துல இருந்து என்ன என்ன நடக்கும் உங்களுக்கு? வருமானம் வரும், பணம் வரும். இப்போ வேறு ஒரு வேலை ட்ரை பண்ணுறீங்க, இருக்கிற வேலையை விட வேறு ஒரு வேலைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு சம்பள உயர்வு பண்ணுவாங்க, தொழில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். பணம் வரும்னா உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் பணம் வந்துடணும். வேலையில் ப்ரொமோஷன், பதவி உயர்வு, சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு பிஸ்னஸாக பிஸ்னஸ் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறது, நிறைய கிளைண்ட்ஸ் வருவாங்க, வாடிக்கையாளர் உங்களுக்கு கிடைப்பாங்க, நிறைய உங்களோட பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக நடக்கும். உங்களுக்கு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நேரம் ஒரு அற்புதமான நேரமாக உங்களுக்கு இருக்கும். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு, பணம் வரும் உங்களுக்கு. கன்னிராசி நேயர்களுக்கு இது பொற்காலம், பணம் வரும், நல்ல குடும்பம் உங்களுக்கு அமையும். திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமணம் நடக்கும். பிரிஞ்ச கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை. ரெண்டாம் இடத்தை குரு பார்த்துட்டு பணத்தை கொடுத்துருவார். வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால பேச்சில் வந்து மதிப்பு மரியாதை. உங்கள் பேச்சுனால அடுத்தவங்க மதிப்பாங்க. நீங்கள் வாயை திறந்தாலும் அடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதை கேட்பாங்க. இவர் பேசுகிறது கரெக்டு தான், இவர் பேசுகிறது கரெக்டாக தான் சொல்லிகிட்டு இருக்கார், அவர் அன்னைக்கே சொன்னார், கரெக்டாக தான் சொன்னார் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். உங்கள் பேச்சுக்குன்னு ஒரு அங்கீகாரம், மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். பிரிஞ்ச உறவினர்கள் ஒன்று சேருவாங்க. குடும்பத்தில் அந்த கஷ்டங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் உங்களுக்கு இருக்காது. பணப்பிரச்சனையை சமாளிக்க போகிறீங்க, பணம் வரப்போகுது, நிச்சயமாக உங்களால் சமாளிக்க முடியும். சரிங்களா? திருமணம் ஆகாமல் இருக்கவங்க முக்கியமாக சொல்லப்போனால் அந்த குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து அவர் ஏழாம் அதிபதி. திருமணத்துக்கு உண்டான கிரகமே அவர் தான் உங்கள் ராசிக்கு. திருமணத்துக்கு உண்டான கிரகம் குருவாக இருக்கிறனால நிச்சயமாக உங்களுக்கு திருமண வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். வருஷக்கணக்காக ட்ரை பண்ணுறேங்க சார், வரன் அமையல, நாங்களும் எவ்வளோ பரிகாரம் பண்ணோம், எங்கெங்கேயோ போய் பார்த்துட்டோம், எவ்வளோ என்னென்னமோ பண்ண ஒன்றுமே நடக்கலை, எங்களுக்கு மன உளைச்சலாக இருக்குது, எங்கள் வாழ்க்கையில் கல்யாணம் நடக்குமா நடக்காதுன்னு ஒரு சில பேர்த்துக்கு சந்தேகம் இருக்குது. இந்த காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்த்துட்டால், ஒருத்தருக்கு ரெண்டாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் குரு சம்மந்தப்பட்டாலே கண்டிப்பாக கல்யாணம் நடந்துருங்க. இப்போ ரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு நிச்சயமாக திருமண வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு நிச்சயமாக திருமணம் நடக்கும். நாலாம் இடத்தை குரு பார்க்குறார். நாலாம் இடங்கிறது என்ன? அம்மா, படிப்பு, வண்டி, வீடு, வாகனம், சொத்து எல்லாமே நாலாம் இடம் தான். அப்போ அம்மாவோட ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, அம்மாவோட ஆரோக்கியம் சரியில்லாமல் இருக்கா, ரெடியாக போகுது உங்களுக்கு. வீடு வாங்க போகிறீங்க, நிலம் வாங்க போகிறீங்க, இல்லை வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீடு புதுப்பிக்கிறது, இல்லை ஒரு வீடு விட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வாடகை விட்டுருப்பாங்க, இன்னொரு வீடு கட்டணும்னு ஐடியா பண்ணியிருப்பாங்க, அதுவும் உங்களுக்கு நடக்கும் இந்த டைமில். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள், ஒரு ஆடம்பர பொருட்கள் வாங்கி போடுறது எல்லாமே உங்களுக்கு நடக்கும் இந்த டைமில். உங்களுக்கு கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள், ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் ஒரு அருமையாக இருக்குங்க. சிந்திச்சு செயல்பட போகிறீங்க, நல்லா படிக்க போகிறீங்க. ஏன்னா நாலாம் இடத்தை குரு பார்க்குறதுல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கும்.
அதேமாதிரி வந்து பாருங்கள், வாகனம் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பேர் ஆகிட்டே இருக்குங்க சார், ரிப்பேர் வச்சுட்டே இருக்குது, செலவு மேலே செலவாக இருக்குது, எங்களால் முடியவே இல்லைங்கனால ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் வாகனத்தை மாற்றுவீங்க. ஒன்றா டூ வீலர் வச்சுருக்கவங்க டூ வீலர் மாற்றிடுவீங்க, இல்லை டூ வீலர் வச்சுருக்கவங்க காருக்கு மாறக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாயிரும். புது வாகனம், அது டூ வீலராக இருக்கலாம், ஃபோர் வீலராக இருக்கலாம், வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. இது ஒரு நல்ல ஒரு நேரங்க, அருமையான நேரம் உங்களுக்கு, பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா நாலாம் இடத்தை குரு பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொத்து வாங்க வைக்கும். அசைகிற சொத்தாக இருந்தாலும் சரி, அசைய சொத்தாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு அமையும். ஆறாம் இடத்தை குரு பார்க்குறாரு. இது வந்து ஒரு சேஃப்டி, எதிரி இருக்க மாட்டாங்க. ஆறாம் இடத்தை குரு பார்த்துட்டால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்ப்புகள் இருந்திருக்கும், அதெல்லாமே உங்களுக்கு கண்ட்ரோல் வந்துடும். இல்லை எதிரியே உங்களுக்கு நண்பர்களாக மாறிடுவாங்க. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை அப்படி இப்படின்னு எல்லாம் இருந்தால் கூட அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியே வரக்கூடிய உங்களுக்கு அந்த சந்தர்ப்பங்கள் உருவாகும். எதிர்பார்த்த வேலை, ஏன்னா நாலாம் இடத்தை குரு ஆறாம் இடத்தை குரு பார்த்துட்டாலே வேலை கிடைச்சிரும். ஆறுங்கிறது வேலை, பத்துங்கிறது தொழில். வேலை விஷயமா வெளியூர் போகிறேன், வெளிநாடு போகணுன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். வேலையை மாற்றணும்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு வெளியூரோ இல்லை வெளிநாட்டில் போய் நீங்கள் வேலை செய்கிற மாதிரி வரும் உங்களுக்கு. வேலையில் இருக்கவங்க ப்ரொமோஷன் கிடைக்கும் உங்களுக்கு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு உங்களுக்கு பண்ண போகிறாங்க. இதெல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடந்துடும். உடம்புல வியாதிங்க சார், உடம்புல ஏதோ ஒரு தொந்தரவு குடைச்சல் கொடுத்துட்டே இருக்குது, மாத்திரை மருந்து செலவில் ஏகப்பட்டதை எக்கச்சக்கமாக போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக உடலில் இருந்த வியாதி கண்ட்ரோலுக்கு வரும். இல்லைன்னா வியாதி கம்ப்ளீட்டாக உங்களுக்கு குணமாகக்கூடிய அந்த சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிச்சயமாக உருவாயிரும். உங்களுக்கு வியாதி இருக்காதுங்க உடம்புல, கவலையப்பட வேண்டாம், எதையும் சமாளிப்பீங்க. ஏன்னா இது ஒரு நல்ல ஒரு குரு பயிற்சியாக நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ஏற்கனவே ஏழாம் இடத்துக்கு போயிட்டு இருக்க சனி வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒன்றும் பெருசாக உங்களுக்கு கெடுதல் பண்ணிட மாட்டார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகுகேது பயிற்சியும் ஒரு ச நல்ல ஒரு பயிற்சியாக தான் உங்களுக்கு இருக்குது. அது நம்ம அடுத்த ராகுகேது பயிற்சின்னு நம்ம பார்ப்போம் என்னென்னு. ஆனால் இந்த குரு பயிற்சி எல்லா கன்னிராசி நேயர்களுக்கும் உங்களுக்கு சாதகமாக அமையும், அதில் சந்தேகமே கிடையாது. நீங்கள் வந்து உத்தர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், chithirai நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பீங்க. என்ன தசாபுத்தி போகுது, உங்கள் வயசு என்ன, முப்பது வயசுக்குள்ளே இருக்கீங்களா, நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கீங்களா, இருபது வயசுக்குள்ளே இருக்கீங்களா, ஐம்பது வயசுக்கு மேலே தாண்டி இருக்கீங்களா, இது எல்லாமே உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். என்ன நட்சத்திர பாதம், இனி என்ன நடக்க போகுது, என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் உங்களோட உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கும். அதுபடி தான் உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கும். அதுதான் நூறு சதவீதம் உண்மை. சரிங்களா? நம்ம பார்த்துட்டு இருக்க கோச்சார பலன் எல்லாத்துக்கும் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகும்னு சொல்ல முடியாது. தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க. உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கும். எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையில் இருக்காங்க. கன்னிராசி நம்ம பார்த்துட்டு இருக்கோம், எல்லாரும் ஒரே வேலையில் இருக்க இருக்க மாட்டாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு வேலையில் இருப்பாங்க. அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி, வயதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் அனுபவங்கள் கிடச்சிட்டு இருக்கும், நடந்துட்டு இருக்கும். அவங்க வாழ்க்கையில் அனுபவங்கள் கிடைக்கும், நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. இப்போ நல்ல நேரம் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல தசாபுத்தி போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். நேரம் சரியில்லாமல் இருக்குன்னா அந்த கிரகம் வந்து உங்களை போட்டு ஒரு வழி பண்ணிகிட்டு இருக்கு, உங்களுக்கு பாதகமாக இருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு சாதக சாதகமாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காதுன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு பாதகத்தை மட்டுமே செஞ்சிட்ருக்கும். இப்போ என்ன தசாபுத்தி போகுது, உங்கள் வயசு என்ன, இனிமேல் உங்கள் லைஃப் எப்படி இருக்கும், உங்களுக்கு சாதகமாக பாதகமாக, எப்போ நல்ல நேரம் ஆரம்பிக்கும், இல்லை இப்போவே உங்களுக்கு நல்ல நேரமாக தான் போயிட்டுருக்கா, இது அந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி வச்சு நமக்கு கால்குலேட் பண்ணிடலாம், கணிச்சிடலாம். இது எப்போ இப்படி இது இப்படி தான் இருக்கும், இது இனிமேல் இப்படி இருக்காது, இது தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. ஏன்னா வந்து கிரகங்கள் தான் மனுஷனை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. ஒம்பது கிரகங்கள் தானே மனுஷனை இயக்கிட்டு இருக்கு. அந்த கிரகத்தோட தசாபுத்தி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏன்னா அதை நிறைய பேத்துக்கு தெரியல. ஜாதகம் வந்து பா பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் பார்க்காம பொது பலனாகவே பார்த்துட்டு இருக்காங்க. பொது பலன் வந்து நூறு சதவீதம் கண்டிப்பாக வேலை செய்யாது, புரிஞ்சுக்குங்க. உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் ஒரு மனுஷனை ஆட்டி படைக்கிறதே நவகிரகங்கள் தான். அது ஜனன ஜாதகத்தில் பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? இப்போ நடந்துட்டு இருக்கிறது ஆறாம் அதிபதி தசாபுத்தியா, எட்டாம் அதிபதி தசாபுத்தியா, இல்லை உங்களுக்கு சாதகமான தசாபுத்தியா பாதகமான தசாபுத்தியா, இதை பார்த்தா தாங்க நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் கிரகங்கள் சரியில்லாமல் இருந்துச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டுருவாங்க. ஒரு சில பேர் பாருங்கள், பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் நல்லா இருப்பாங்க, அதுக்கப்புறம் அப்படியே டவுன் ஆயிடுவாங்க. ஒரு சில பேர் ஆரம்ப பகுதி நல்லா இருக்க மாட்டாங்க, நடுப்பகுதிக்கு மேலே நல்லா இருப்பாங்க. என்ன காரணம்? அவங்க ஜாதகத்தில் கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது பாதகமாக இருக்குன்னு அர்த்தம். அது அவங்க அவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி தான். சரிங்களா? செக் பண்ணிக்கோங்க. உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, உங்கள் வயசு என்ன, என்ன நட்சத்திரத்தில் என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்கன்னு தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.